ommuruga போற்றி. திருப்புகழ் பாடல் 311. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். செடி உடம்பு அத்தி தெற்றி இரத்தம் செறி நரம்பு இட்டுக் கட்டிய சட்டம். சிறை திரண்டு ஒக்க தொக்க வினை பந்த விகாரம். திமிர துங்கத் தத்து திரை எற்றும் செனன பங்கத்து துக்க கடல்கண் திரு குரும்பைப் பட்டு சுழல் தெப்பம் கரண ஆதி. குடிபுகும் பொக்க புக்கில் இறப்பின் குடிலம் வெந்து ஒக்கு கொட்டில் மலத்தின் குகை சுமந்து எட்டுத் திக்கிலும் முற்றும் தடுமாறும். குவலயம் கற்று கத்தி இழைக்கும் சமய சங்கத்தைத் தப்பி இருக்கும் குணம் அடைந்து உட்பட்டு ஒக்க இருக்கும் படி பாராய். படிதரும் கற்பு கற்பக முக்கண் கொடிபசும் சித்தர குத்தர முத்தம் பணி நிதம்பத்து சத்தி உகக்கும் குமரேசா. பரவசம் கெட்டு எட்டு அக்கரம் நித்தம் பரவும் அன்பர்க்குச் சித்தி அளிக்கும் பரமர் வந்திக்கத் தக்க பதத்தன் குருநாதா. தொடியிடும் பத்ம கைக்கும் இடைக்கும் சுருள்படும் பத்தி பட்ட குழற்கும் துகிர் கடைந்து ஒப்பித் திட்ட இதழ்க்கும் குறமானின். சுடர்படும் கச்சு கட்டு முலைக்கும் துவளும் நெஞ்சத்த சுத்த இருக்கும் சுரமும் வந்திக்க கச்சியில் நிற்கும் பெருமாளே. திருப்புகழ் பாடல் 312. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். கனக் கிரவுஞ்சத்தில் சத்தியை விட்டு அன்று அசுரர் தண்டத்தைச் செற்று அவ்விதழ் பங்கயனை முன்குட்டி கைத்தலை இட்டு உம்பரை ஆளும். கடவுள் அன்புற்றுக் கற்றவர் சுற்றும் பெரிய தும்பிக்கை கற்பகம் முன்தம் கரதலம் பற்றப் பெற்ற ஒருத்தன் கஜதாதை. புன இளம் தத்தைக்கு இச்சை உரைக்கும் புரவலன் பக்தர்க்குத் துணை நிற்கும் புதியவன் செச்சைப் புட்பம் மணக்கும் பலபார. புயன் என்னும் சொல் கற்றுப் பிறர் கற்கும் பசை ஒழிந்து அத்தத்து இக்கு என நிற்கும் பொருள்தோறும் பொத்தப் பட்டது ஓர் அத்தம் பெறு வேனோ. அனல்விடும் செக்கண் திக்கு கயம் எட்டும் பொற அறிந்திட்ட எட்டில் பகுதி கொம்பு அணி தரும் சித் ரத்து ஒற்றை உரத்தன் திடமாக. அடியொடும் பற்றிப் பொன் கயிலைக் குன்றது பிடுங்கப் புக்க பொழுது அக் குன்று அணிபுயம் பத்துப் பத்து நெறி பூண்டவன் நீடும். தனது ஓர் அங்குட்டத்து எல்பல் அடுக்கும் சரி அலன் கொற்றத்து உக்கிர அரக்கன் தசமுகன் கைக்குக் கட்கம் அளிக்கும் பெரியோனும்.
தலைவியும் பக்கத்து ஒக்க இருக்கும் சைலமும் தெற்கு சற்குரு வெற்பும் தனியலும் பெற்றுக் கட்சியில் நிற்கும் பெருமாளே. திருப்புகழ் பாடல் 313. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். தெரியல் அம் செச்சை கொத்து முடிக்கும் பரி திக் அந்தத்தைச் சுற்ற நடத்தும் சிறைவிடும் சொர்க்கத்துச் சுரரைக் கங்கையில் வாழும். சிறுவன் என்று இச்சைப்பட்டுப் பஜிக்கும்படி பெரும் பத்தி சித்திர கவித்துவம் சிறிதும் இன்றிச் சித்த பரிசுத்தம் பிறவாதே. பரிகரம் சுத்தத் தக்க பிரபுத்துவம் பதறி அங்கு அட்டம் பட்டனர் தத்துவம் பலவையும் கற்றுத் தர்க்க மதத்து வம்பு அழியாதே. பரபதம் பற்றப் பெற்ற எவருக்கும் பரவசம் பற்றிப் பற்று அற நிற்கும். பரவரதம் பற்றப் பெற்றிலன் மற்று என் துயர் போமோ. சரியுடன் துத்தி பத்தி முடி செம்பணதரம் கைக்குக் கட்டிய நெட்டன் தனிச் சிவன். பக்கத்து அற்புதைப் பற்பம் திரிசூலம் தறி கரும்பு ஒக்கத் தக்க மொழி சுந்தரி அரும்பி கப்பித்த தனத்து அந்தரி சுரும்பு இக்கு பத்ரை எவருக்கும் தெரியாத. பெரிய பண் தத்தை சத்திய பித்தன் பிறிது உன் கற்புப் பச்சை யெரிக்கும் பிரபையல் தண்டில் கை பத்ம மடப்பெண் கொடி வாழ்வே. பிரம்மர் அண்டத்தைத் தொட்டது ஓர் வெற்பும் பிளவிடும் சத்தி கைத்தல நித்தம் பெருமிதம் பெற்றுக் கட்சியில் நிற்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் துன்பம் இன்றி வாழ்வோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.